தமிழில் செம்மீன் மற்றும் தாய் பாடத்தில் உள்ள ஒன்லைன் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், கேரளத்தில் முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தை நிறுவி நிலைநாட்டியவர் யார்? ஆன்சர் தகழி சிவசங்கரன். கேரளத்தில் முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தை நிறுவி நிலைநாட்டியவர் தகழி சிவசங்கரன். ரெண்டாவது கொஸ்டின், ஏணிப்படி என்ற புதினத்தின் ஆசிரியர் யார்? ஆன்சர் தகழி சிவசங்கரன். ஏணிப்படி என்ற புதினத்தின் ஆசிரியர் தகழி சிவசங்கரன். அடுத்த கொஸ்டின், தகழி சிவசங்கரன் எந்த புதினத்திற்காக கேந்திர சாகித்ய அகாதமி விருது பெற்றார்? ஆன்சர் ஏணிப்படி. தகழி சிவசங்கரன் ஏணிப்படி என்ற புதினத்திற்காக கேந்திர சாகித்ய அகாதமி விருது பெற்றார். நாலாவது கொஸ்டின், தகழி சிவசங்கரனுக்கு எந்த ஆண்டு ஞானபீட விருது வழங்கப்பட்டது? ஆன்சர் 1984. தகழி சிவசங்கரனுக்கு 1984ஆம் ஆண்டு ஞானபீட விருது வழங்கப்பட்டது. அடுத்த கொஸ்டின், தகழி சிவசங்கரன் வாழ்ந்த காலம் என்ன? ஆன்சர் 1912 முதல் 1999. தகழி சிவசங்கரன் வாழ்ந்த காலம் 1912 முதல் 1999. ஆறாவது கொஸ்டின், தகழி சிவசங்கரன் எழுதிய நாவல்களின் எண்ணிக்கை என்ன? ஆன்சர் 34. 36. தகழி சிவசங்கரன் எழுதிய நாவல்களின் எண்ணிக்கை 36. ஏழாவது கொஸ்டின், செம்மீன் என்ற மலையாள நாவலை எழுதியவர் யார்? ஆன்சர் தகழி சிவசங்கரன். செம்மீன் என்ற மலையாள நாவலை எழுதியவர் தகழி சிவசங்கரன். எட்டாவது கொஸ்டின், செம்மீன் நூலை தமிழாக்கம் செய்தவர் யார்? ஆன்சர் சுந்தர ராமசாமி. செம்மீன் நூலை தமிழாக்கம் செய்தவர் சுந்தர ராமசாமி. ஒன்பதாவது கொஸ்டின், தகழி சிவசங்கரன் பற்றிய கூற்றுகளில் சரியானவை எவை? ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, மலையாள மொழியின் யதார்த்தவாத முற்போக்கு எழுத்தாளர்களில் முக்கியமானவர். ஒரு நாடகத்தையும் 500க்கும் மேற்பட்ட சிறுகதைகளையும் எழுதியுள்ளார். கேரள சாகித்ய அகாதமி என்ற அமைப்பை தலைமையேற்று திறம்பட நடத்தியிருக்கிறார். ஆன்சர் அனைத்தும் சரி. தகழி சிவசங்கரன் மலையாள மொழியின் யதார்த்தவாத முற்போக்கு எழுத்தாளர்களை முக்கியமானவன்னு சொல்கிறாங்க. இவர் ஒரு நாடகமும் 500க்கும் மேற்பட்ட சிறுகதைகளையும் எழுதியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் கேரள சாகித்ய அகாதமி என்ற அமைப்பை தலைமையேற்று திறம்பட நடத்தியிருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் இலக்கியத்துக்காக வழங்கப்படும் உயரிய விருது எது? ஆன்சர் ஞானபீட விருது. இந்தியாவில் இலக்கியத்துக்காக வழங்கப்படும் உயரிய விருது ஞானபீட விருது. பாரதிய ஞானபீடம் என்ற பண்பாட்டு இலக்கிய கழகத்தால் வழங்கப்படும் விருது எது? ஆன்சர் ஞானபீட விருது. பாரதிய ஞானபீடம் என்ற பண்பாட்டு இலக்கிய கழகத்தால் வழங்கப்படும் விருது ஞானபீட விருது.
அடுத்த கொஸ்டின், ஞானபீட விருது இந்த ஆண்டு சாகு சாந்தி பிரசாத் செயின் குடும்பத்தினரால் நிறுவப்பட்டது. அது ஞானபீட விருது எந்த ஆண்டு, இங்கே எந்தன்னு வரும், எந்த ஆண்டு சாகு சாந்தி பிரசாத் செயின் குடும்பத்தினரால் நிறுவப்பட்டது அப்படின்னா 1961. அடுத்த கொஸ்டின், ஜன்பீத் அவார்டு என்பதன் தமிழ்ச்சொல் எது? ஆன்சர் ஞானபீட விருது. அடுத்த கொஸ்டின், முதல் சத்தியம் என்ற புதினத்திற்காக ஞானபீட விருது பெற்ற முதல் பெண் எழுத்தாளர் யார்? ஆன்சர் ஆஷா பூர்ணதேவி. முதல் சத்தியம் என்ற புதினத்திற்காக ஞானபீட விருது பெற்ற முதல் பெண் எழுத்தாளர் ஆஷா பூர்ணதேவி. 15வது கொஸ்டின், முதன் முதலாக மலையாள எழுத்தாளர் ஜி சங்கர் குருப்பிற்கு எந்த ஆண்டு ஞானபீட விருது வழங்கப்பட்டது? ஆன்சர் 1965. முதன் முதலாக மலையாள எழுத்தாளர் ஜி சங்கர் குருப்பிற்கு எந்த ஆண்டு ஞானபீட விருது வழங்கப்பட்டதுன்னா 1965. 16வது கொஸ்டின், சித்திரப்பாவை புதினத்தின் ஆசிரியர் யார்? ஆன்சர் அகிலன். சித்திரப்பாவை என்ற புதினத்தை எழுதியவர் அகிலன். 17வது கொஸ்டின், சித்திரப்பாவை புதினத்திற்காக அகிலன் ஞானபீட விருது பெற்ற வருடம்? ஆன்சர் 1975. சித்திரப்பாவை புதினத்திற்காக அகிலன் ஞானபீட விருது பெற்ற வருடம் 1975. 18வது கொஸ்டின், ஜெயகாந்தன் இலக்கியத்திற்கு ஆற்றிய பங்களிப்பிற்காக ஞானபீட விருதை பெற்ற ஆண்டு? ஆன்சர் 2002. ஜெயகாந்தன் இலக்கியத்திற்கு ஆற்றிய பங்களிப்பிற்காக ஞானபீட விருதை பெற்ற ஆண்டு 2002. 19வது கொஸ்டின், ஞானபீட விருது பற்றிய கூற்றுகளில் எவை சரியானவை? ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, ஓர் எழுத்தாளரின் சிறந்த படைப்பிற்காக 1982ஆம் ஆண்டு வரை ஞானபீட விருது வழங்கப்பட்டது. அதற்கு பின்னர் ஒரு எழுத்தாளரின் வாழ்நாளில் அவர் இலக்கியத்திற்கு ஆற்றிய பங்களிப்பை கௌரவிக்கும் வகையில் இந்த விருது வழங்கப்பட்டு வருகிறது. மூணாவது பாயிண்ட்டு, ஒவ்வொரு ஆண்டும் இந்தியாவில் உள்ள அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளுள் சிறந்த எழுத்தாளருக்கு இவ்விருது வழங்கப்படுகிறது. ஆன்சர் என்னன்னா அனைத்தும் சரி. ஞானபீட விருது பற்றிய கூற்றுகளில் இது எல்லாமே சரி. திருப்பி ஒரு வாட்டி சொல்லிடுறேன். ஒரு எழுத்தாளரோட சிறந்த படைப்பிற்காக மட்டும் 1982 வரை இந்த விருதை கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் ஒரு எழுத்தாளரோட வாழ்நாளில் அவர் இலக்கியத்துக்காக ஆற்றிய பங்களிப்பை கௌரவிக்கிற வகையில் இந்த விருது வழங்கப்பட்டு வருகிறதாம். மூணாவது, ஒவ்வொரு ஆண்டுமே இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளில் மட்டும் சிறந்த எழுத்தாளர்களுக்கு இந்த விருது வழங்கப்படுகிறது.
20வது கொஸ்டின், தாய் புதினத்தின் ரஷ்ய மூலத்தை எழுதியவர் யார்? Answer Maxim Gorky. தாய் புதினத்தின் ரஷ்ய மூலத்தை எழுதியவர் மாக்சிம் கார்கி. 21. தாய் புதினத்தை தமிழாக்கம் செய்தவர் யார்? ஆன்சர் தொமுசி ரகுநாதன். தாய் புதினத்தை தமிழாக்கம் செய்தவர் தொமுசி ரகுநாதன். 22. மாக்சிம் கார்கி ரஷ்யாவில் எந்த இடத்தில் பிறந்தார்? ஆன்சர் பின்னி நோவா கார்டு. மாக்சிம் கார்கி ரஷ்யாவில் பிறந்துக்கிறாரு. எந்த இடத்துலனா பின்னி நோவா கார்டு. 23. மாக்சிம் கார்கியின் இயற்பெயர் என்ன? Answer Alexei Maximovich Peskov. Maxim கார்கியோட இயற்பெயர் அலெக்சி மாக்சிகோவிச் பெஸ்கோவ். 24வது கொஸ்டின், மாக்சிம் கார்கியின் நெருங்கிய நண்பர் யார்? ஆன்சர் ரஷ்ய புரட்சியாளர் லெனின். மாக்சிம் கார்கியின் நெருங்கிய நண்பர் ரஷ்ய புரட்சியாளர் லெனின். 25வது கொஸ்டின், லெனின் புரட்சி நிதி வேண்டி கார்க்கியை எங்கு அனுப்பினார்? லெனின் புரட்சி நிதி வேண்டி கார்கியை எங்கு அனுப்பினார் அப்படின்னா அமெரிக்கா. 26வது கொஸ்டின், மாக்சிம் கார்கி எந்த மலைப்பகுதியில் அமர்ந்து தாய் புதினத்தை எழுதினார்? ஆன்சர் அகிரோந்தாக். அகிரோந்தாக்குங்கிற மலைப்பகுதியில் அமர்ந்து தான் இந்த தாய் புதினத்தை கார்கி எழுதியிருக்கிறாரு. 27. கார்கி ஏராளமான நூல்களை எழுதியிருந்தாலும் எந்த புதினம், அதாவது இவர் எழுதிய எந்த புதினம் உலகத்தை ரஷ்யாவின் பக்கம் திரும்ப செய்தது அப்படின்னா ஆன்சர் தாய் புதினம். கார்கி எழுதிய ஏராளமான நூல்களில் எந்த புதினம் உலகத்தை ரஷ்யாவின் பக்கம் திரும்ப செய்ததுன்னா தாய் புதினம். மாக்சிம் கார்கி வாழ்ந்த காலம் என்ன? ஆன்சர் 1868 முதல் 1936. மாக்சிம் கார்கி வாழ்ந்த காலம் 1868 முதல் 1936. 29. மாக்சிம் கார்கி செய்த வேலைகளை கூறுக. அதெல்லாம் கேட்பாங்களான்னு தெரியல, கேட்க மாட்டாங்க, இருந்தாலுமே லைட்டாக பார்த்துக்கிறோங்க. Just read. Answer செருப்பு தைக்கிற வேலை, மூட்டை தூக்குவது, மண்பாண்டம்லாம் செய்கிறது, வேட்டையாடுவது, ரயில் பாதை காவலனாக இருந்துக்கிறாரு, மீன்பிடி தொழில் செஞ்சுருக்கிறாரு, இடுகாட்டு காவலனா, பிணம்லாம் சுமந்திருக்கிறாரு, நாடக நடிகன், பல வியாபாரி. ஸோ இவ்வளோ வேலைகள் இந்த மனுஷன் கார்கி செஞ்சுருக்கிறாப்புல. அடுத்த கொஸ்டின், நோபல் அறக்கட்டளை நிறுவப்பட்ட ஆண்டு? ஆன்சர் 1895. நோபல் அறக்கட்டளை நிறுவப்பட்ட ஆண்டு 1895. 31. நோபல் அறக்கட்டளை யார் பெயரில் 1895ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது?
ஆன்சர் ஆல்பிரட் நோபலின் இல்லைதான் ஆல்பர்ட் நோபல். ஓகே, நோபல் அறக்கட்டளை யார் பெயரில் 1895ஆம் ஆண்டு நிறுவப்பட்டதுன்னா ஆல்பிரட் நோபலின். 32. வேதியியல், இயற்பியல், இலக்கியம், அமைதி, மருத்துவம் ஆகிய துறைகளில் பெரும் பங்களிப்பு நல்கியவர்களுக்கு நோபல் பரிசு எந்த ஆண்டு முதல் வழங்கப்படுகிறது? ஆன்சர் 1901. 1901ஆம் ஆண்டு முதல் வேதியியல், இயற்பியல், இலக்கியம், அமைதி, மருத்துவம் இந்த துறைகளெல்லாம் பெரும் பங்களிப்பு நல்கியவர்களுக்கு நோபல் பரிசு வழங்குறாங்க. அடுத்த கொஸ்டின், எந்த ஆண்டிலிருந்து பொருளியலுக்கான நோபல் நினைவு பரிசு வழங்கப்பட்டு வருகிறது? ஏன்னா 34 கொஸ்டினில் பார்த்தா அதில் வந்து பொருளியல் வந்து சேர்க்கலை. அப்போ எந்த ஆண்டுலேருந்து பொருளியலுக்கான நோபல் பரிசு கொடுக்குறாங்கன்னா 1968ஆம் ஆண்டு. 34வது கொஸ்டின், கீதாஞ்சலி என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் ரவீந்திரநாத் தாகூர். கீதாஞ்சலி என்னும் நூலின் ஆசிரியர் ரவீந்திரநாத் தாகூர்லாம் நிறைய வாட்டி கேட்டுட்டாங்க. 35. ரவீந்திரநாத் தாகூர் எந்த ஆண்டு கீதாஞ்சலி என்ற நூலுக்கு இலக்கியத்திற்கான நோபல் பரிசை பெற்றார்? ஆன்சர் 1913. 1913ஆம் ஆண்டு ரவீந்திரநாத் தாகூர் கீதாஞ்சலி என்ற நூலுக்கு இலக்கியத்திற்கான நோபல் பரிசை பெற்றார். 36வது கொஸ்டின், உலகம் முழுவதும் பதிப்பிக்கப்பட்டு கோடிக்கணக்கானவர்களால் வாசிக்கப்பட்ட கார்கியின் புதினம் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் தாய் புதினம் தான். உலகம் முழுவதும் பதிக்கப்பட்டு கோடிக்கணக்கானவர்களால் வாசிக்கப்பட்ட கார்கியின் புதினம் தாய். 37வது கொஸ்டின், செம்மீன் புதினம் சாகித்ய அகாதமி விருது பெற்ற ஆண்டு. செம்மீன்கிறது ஒரு புதினம். அந்த புதினம் வந்து சாகித்ய அகாதமி விருது எப்போ பெற்றிருக்கு அப்படின்னா 1957. 38வது கொஸ்டின், ஓகே, செம்மீன் புதினம் பற்றிய கூற்றுகளில் சரியானவை எவைன்னு கேட்டிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, செம்மீன் பெயரிலேயே திரைப்படமாக எடுக்கப்பட்டு வெற்றி பெற்றது. இந்த புதினம் வந்து அதோட பேர்லேயே வந்து திரைப்படமாக இயற்றியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த புதினம் வந்து நம்பிக்கைகளுக்கும் உறவுகளுக்கும் இடையேயான உளவியல் சிக்கல்களை வந்து நுட்பமாக பேசி செல்லும்னு சொல்கிறாங்க. மூணாவது பாயிண்ட்டு, கேரளா மாநிலத்தின் கடலோர மீனவ சமுதாய மக்களின் நம்பிக்கைகள், வாழ்க்கை பாடுகள் ஆகியவற்றின் ஊடாக கருத்தம்மா பரிக்குட்டி இருவரின் அன்பின் மீது கட்டப்பட்ட கதை தான் இந்த செம்மீன்கிற புதினம். ஸோ அனைத்துமே சரி. லாஸ்ட்டு கொஸ்டின், தாய் புதினம் பற்றிய கூற்றுகளில் சரியானவை எவைன்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, தாய் புதினம் மனிதனை மானுடப்படுத்தி ஒரு புதிய சமூகத்தை நிர்மாணிப்பதில் இலக்கியம் வகிக்கின்ற பங்கினை உணர்த்துகிறது. ரெண்டாவது பாயிண்ட்டு, ஒரு மாபெரும் புரட்சியில் பெண்கள் செய்யும் தியாகங்கள் அவர்களின் பங்கினை பற்றி நம் கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்துகிறது.
மூணாவது பாயிண்ட்டு, சுரண்டப்படும் தொழிலாளி வர்க்கமும் நிர்கதியான விவசாயிகளும் இளைஞர்களும் கொஞ்சம் கொஞ்சமாக நெஞ்சில் கனல் மூண்டு ஒரு மகத்தான புரட்சியை நோக்கி எப்படி எழுச்சி பெறுகிறார்கள் என்பதை கூறியிருக்கிறார் இந்த புதினத்தில் மார்க்சிம் கார்கி. ஸோ அனைத்துமே சரி. இந்த பிடிஎஃப் என்ன டெலிகிராமில் ஜாயின் பண்ணிக்கிறேங்க. அவ்வளோதான். Thanks for வாட்சிங்.